தாயார் சொல்றாங்க, நீ போப்பா, நான் கூடது வர வராதேன்னு. அப்பா சொல்றார், நீ வா, நீ கிளம்பு அப்படின்னு. ஈசாக்கு நினைச்சா அங்க வேற, அதான் இரக்கம். இவன் பண்ண காரியத்துக்கு இவன் போய் தான் ஆகணும். ஆனா ஈசாக்கு மட்டும் மனசு வச்சார்னா ஏன் அப்படின்னா மறைச்சிட்டான். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இதை சொல்றேன், மறைச்சிட்டான். நம்ம ஒண்ணு மறைக்கும் போது நம்ம மறைத்து நாம் நம்மை மறைத்து சில காரியங்களை மனுஷங்க கிட்ட இருந்து வாங்க முடியும். ஆனால் நாம் நம்மை மறைத்து தேவனிடத்துல இருந்து இரக்கத்தை வாங்கவே முடியாது. நைட்டு ஃபுல்லா கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிற ஆண்டவர் சொல்றார், பொழுது விடுகிறது, நான் போறேங்கிறார். என்ன ஆண்டவரே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த ஈவு இரக்கம் இல்லையா ஆண்டவரே? அப்படின்னு நீங்க என்ன பண்ணிருக்க கூடாது, இந்த யாபோக்காற்றின் கரையில வந்திருக்கவே கூடாது. இது அவர் நம்ம கூடவே நீ தண்ணீரை கடக்கும் போதும் கூடவே இருந்துட்டு அப்புறம் நான் போயிட்டு வரட்டா அப்படிங்கிறார். ஆண்டவர் கொஞ்சம் கூட ஆமே, நான் நைட்டு ஃபுல்லா கெஞ்சுறேனே, நைட்டு ஃபுல்லா கதறேனே, ஆமே, உன் பேர் என்ன அப்படிங்கிறார். பேர் என்னவா சொல்லு, உன் பேர் என்ன? நான் யாக்கோபு ஆண்டவரே. அங்க அவனுக்கு கிடைச்ச இரக்கம் என்ன தெரியுமா? அதன் பிறகு ஏசா அவனை அல்ல, அவன் நிழல கூட தீமை செய்வதற்காய் தொடாதபடிக்கு கர்த்தர் காத்தார். ஏசா மட்டுமல்ல, அவன் முதிர் வயதுல கண்ணை மூடுறது வரைக்கும் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. மறைக்க மாட்டான், மறைக்க மாட்டான். தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெறணும்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம பல நேரத்துல நமக்குள்ள நஷ்டமாகிறது இதுதான். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் நம்மை அந்த இரக்கத்துக்காய் கெஞ்சுறது அப்படிங்கிறது வந்து, ஆமா, ஒரு வீட்டுல போய் இப்போ ஒரு வீட்டு ஒரு வீட்டுல ஒருத்தங்க போறாங்க, ரெண்டு பேர் வராங்கன்னு வைங்களேன். ஒருத்தங்க சொல்றாங்கம்மா ஏதாவது இருந்தா தாங்கம்மா, பசிக்குமா, இப்படி ஒருத்தங்க கேட்கறாங்க. இன்னொருத்தர் வராரு, என்ன ஒண்ணும் இல்லையா, மணி ஒன்னாச்சுன்னு ஒண்ணும் வைக்கலையா, இப்படி கேட்கறாங்க. நம்ம ஏதாவது இருந்து கொடுக்கணும்னு நினைச்சா யாரை கொடுப்போம்? ம், யாரும் கொடுக்க மாட்டீங்களா? யாரு கொடுப்போம்? ஆ, ஒருத்தன் கேட்கும் போது, அதாவது கொடுக்க கூடாதுன்னு நினைச்சா கூட ஒருத்தங்க கேட்கறதுல நமக்கு என்ன தோணும் தெரியுமா? கொடுக்கணும். இப்படிதான் ஒரு தம்பி போன வாரம் ஒரு பாட்டி வழியில கேட்டாங்களாம், தம்பி ஒரு லெமன் சாதம் வாங்கணும், ஏதாவது இருந்தா தா தம்பின்னு. அவன் இறக்கப்பட்டு, சரி நம்ம கையில ஏதோ அவன்கிட்ட காசு இல்லை, ஒரு பத்தோ இருபதோ இருந்தால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் பார்த்தா இல்லை, ஒரு ஐம்பது ரூபா மட்டும் இருந்திருக்கு. அவன் சொன்னது சரி வேற இல்லை, நான் அவங்க கேட்கறத பார்த்தா பரிதாபமா இருக்கு பாட்டி, என்கிட்ட மொத்தம் இவ்வளோ இருக்கு, மொத்தமா நீங்களே வச்சிருங்க பாட்டி. ஐம்பது ரூபா கொடுத்தேன் தம்பி, லெமன் சாதம் எண்பது ரூபா. அண்ணே இப்படி சொல்லிட்டாங்க அண்ணே, இது சொல்லி இப்படி அவங்க கேட்டிருப்பாங்கன்னு நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். சில டைம் நமக்கு என்ன தோணும் தெரியுமா, நம்ம ஏதோ செஞ்சது நம்ம தான் மொத்தமா கொடுத்தது மாதிரி. கேட்கறதுல ஒண்ணு இருக்குல்ல, கேட்டதும் பாருங்க, அவன் ஐம்பது ரூபா தான் இருக்கு, ஆனா அவன் கேட்கறத பார்த்தா அவனு நான் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க கொடுத்ததை பார்த்து அவங்க வேற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஆண்டவர்கிட்ட போய் தகப்பனே. அதனாலதான் சவுல் வந்து கர்த்தரை தேடினான், ஒரு வார்த்தையும் அவனுக்கு வெளிப்படல. உடனே ட்ராக் மாத்தி, ஏன்னா தேடுற பிரகாரம் தேடல. இந்த டைம் சவுலே நீ வந்து இஸ்ரவேலின் முதல் ராஜா ராஜாவாட்ட தேடணும் அவட்ட. ஆனா நீ எப்படி விழுந்திருக்கணும்ல ஆண்டவர்கிட்ட, நீ போய் குறி சொல்றவ காலில் விழுந்து கிடக்கிறிய சவுலே, இரக்கம் உனக்கு ஏன் அற்று போச்சு? தேட வேண்டிய பிரகாரம் தேடலையே. ஆமென். துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாது இருக்கணும்னா தேவனுடைய இரக்கம் தேவை. தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள ஒரு தேவ புள்ள தன்னுடைய நீதியை முன்வைக்க கூடாது. நம்முடைய நீதிகளை கர்த்தர் பார்ப்பார், அவர் கணக்கில் வைத்து அவர் பதில் தருவார். அதே நேரத்தில் ஆண்டவரே நான் இப்படி ஆண்டவரே நான் அப்படி ஆண்டவரே இல்ல. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், சூரியனுக்கு கட்டளையிட்டு நிக்க வச்சது யாரு? யோசுவா. யோசுவா சூரியனுக்கு கட்டளையிட்டு நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட பேசுறார். ஆண்டவர் என்ன ஆண்டவரே பண்றதுக்கு? ஆண்டவர் சொன்னா நீ செய்ப்பா இதை. ஹல்லேலூயா, ஆமென். சீஷர்களுக்கு அற்புத அதாவது வரங்கள் இருந்தும் ஒரு இடத்துல செயல்படல, செயல்பட முடியல. ஒரு தகப்பன் தன் மகனை அழைத்து கொண்டு வருகிறார், அவனுக்கு சுகத்தை கொடுக்க முடியல. ஏன்னா இவங்க அந்த தேவனிடத்திலிருந்து அந்த அந்த உறவுல இவங்க உறுதியா இல்ல. இயேசு அதனால சொல்ற, இந்த மாதிரி இந்த மாதிரி பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும். உபவாசம் என்பது பிசாசை துரத்துவதற்கல்ல, பிசாசை துரத்த நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு. நம்ம எல்லாம் பிசாசை துரத்த உபவாசம் போடுறோம் இல்ல? நம்ம உபவாசம் போட்டு கர்த்தர் விரும்புகிற பிரகாரம் உருவானாலே பிசாசு ஓடிடுவான்.
ஆமென். நீயோ உபவாசிக்கும் போது, அப்படிதானே பைபிள்ல இருக்கு. நீயோ உபவாசிக்கும் போது நம்மள்ட்ட தான் மாற சொல்றாரு. பாஸ்டிங்ல நம்மளை மாத்துறாரு. நீ வந்து சிறுமைப்பட்டவனுக்கு உன் ஆகாரத்தை கொடு, நியாயம் பண்ணு. ஏசாயா ஐம்பத்தெட்டு படிச்சீங்கன்னா தெரியும். அப்ப நம்ம நம்மள்ட்ட தான் சேஞ்சஸ் இருக்கு. நீ இதெல்லாம் செய்யும் போது உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில். அந்த வசனத்தை எடுக்க பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறு பாருங்கள்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும், தலைவணங்கி நாணலை போல் ரெட்டிப்பிலும் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ?
ஐந்துல இருந்து வாசிங்க. ம் ம்
இதையா உபவாசம் என்று கர்த்தருக்கு பிரியமான நாள் என்று சொல்லுவாய்.
இது விரதம், இதுக்கு பேர் உபவாசம் இல்லை. நம்ம நம்மளை மாத்திக்கவே மாட்டோம், ஆனா சாப்பிடாம இருப்போம் பாருங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? விரதம். உபவாசம் அப்படின்னா தனித்து வாசம் பண்ணுதல், தேவனோடு தனியா வாசம் பண்ணுதல். ஆமே. உபவாசம் கர்த்தர் எதை சொல்றாருன்னா ஆறுல இருந்து அக்கிரம அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்.
அக்கிரமத்தின் அவிழ்க்கிறதும், நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்கள் விடுதலையாக்கி விடுகிறதும், சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதும்,
ம் ம் முதல்ல அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்த்துறணும். இந்த பாவ கட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக ஃபாஸ்டிங் போடு. ஆண்டவரே இப்படி ஒரு கட்டு இருக்குப்பா, இது வேண்டாம்ப்பா, இந்த பாவம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு. நம்ம என்னன்னா இந்த ஃபாஸ்டிங் டைம்ல அப்படி போராடுவோம், அடுத்து திருப்பி அந்த கட்டு வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடாது. அவிழ்க்கிறது, நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறதும், சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறது.
உடைத்து போடுகிறது.
நம்ம யாருக்கும் பாரமாயிடக்கூடாது. யார் மேல் நம்ம மேல நம்மளை குறித்த வருத்தங்கள் கசப்புகள் யார் மேல இருக்கோ அதை நீ உடைச்சு போட்டுரு, அது வேண்டாம், ஒப்புரவாகிரு. ஆமா, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
ஆஹ் உன்னால இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, அதை செய். துரத்துண்டு சிறுமையானவர்களை சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் வஸ்திரம் கொடுக்கிறதும், மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல்.
வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறது, அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது, உன் மா ஒழிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ
இவங்க போற இடத்துல நான் வர மாட்டேன், இது அல்லவோ எனக்கு உகந்த.
உபவாசம்.
அப்ப மொத்தத்துல ஃபாஸ்டிங்னாலே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்ன மாத்திக்கோ அப்படிங்கிறார். நம்ம எதெல்லாமோ மாற ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல அக்கிரமத்தின் கட்டுகள் அவிழ்த்திடணும். பாவத்தோடு பிணைக்கப்பட்டிருக்க கூடாது, அதெல்லாம் தூக்கி போடணும். இதை செஞ்சுட்டா அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் வந்து எழும்பு.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி
அப்ப இது எல்லாம் வெளிச்சத்தை எழும்ப விடாம பண்ணுது.
வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு, எல்லாரும் சொல்லுங்க, சீக்கிரத்தில்.
உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் துளிர்க்கும்.
சீக் அப்போ ஆண்டவருக்கு ஏன் ஆண்டவரே செய்யவே மாட்டேங்க? நான் அவர் சொல்ல சீக்கிரமா செய்யறேன். உன் நீதி உனக்கு முன்னாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
கர்த்தருடைய பின்னாலே காக்கும்.
அடுத்த வார்த்தையை பாருங்கள். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் நான் இருக்கிறேன் அப்படிம்பார்.
என்ன இதோ நான்
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரேன்னு கத்தும் போதே ஏன் கத்துற? நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இதுவரை சொல்ல மாட்டேங்கிறார். கத்தி கத்தி தொண்டை தண்ணி எல்லாம் கத்தி வத்தி போச்சு. ஆமென், ஹல்லேலூயா. இரக்கத்துக்காக தேவனுடைய இரக்கம் தான் துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாதிருக்கும்படிக்கு வழி செய்யும். அப்போ துக்கத்தின் மேல துக்கம் உண்டானாலே அவன் அழிந்து போகிறான் என்று அர்த்தம். அவன் கொஞ்சம் கொஞ்சமாய் அழிந்து கொண்டிருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபு ஒரு வார்த்தையை சொல்வார் பாருங்கள். யாக்கோபு அது ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல நமக்கு தெரியும். ஏற்கனவே ராகேல், அதாவது லேயாளுக்கும் பிள்ளைங்க பிறக்கிறாங்க, ராகேலுக்கும் பிள்ளைங்க பிறகு. ராகேலுக்கு எத்தனை பிள்ளைங்க பிறந்தாங்க? ரெண்டு பிள்ளைங்க. ராகேல் வந்து யாக்கோபுக்கு ரொம்ப பிடிச்சதுனால ராகேல் பிள்ளைங்களை வந்து யாக்கோபு மற்ற பிள்ளைங்களை விட ரொம்ப நேசித்தார். ராகேலுக்கு பிள்ளைங்க யாரெல்லாம்? யோசேப்பும் பென்யமீனும். யோசேப்பு போயிட்டான். யோசேப்பு போனதும் அவர் துக்கத்திலே தான் இருக்கிறார். அந்த துக்கத்தை ஆற்றக்கூடிய மருந்து அவர்கிட்ட இல்லை. ஆனால் அந்த துக்கத்தை ஆற்றுகிற மருந்தை அடுத்து யார் வளர்ந்து வரா தெரியுமா? பென்யமீன் வளர்ந்து வரான். பென்யமீனை கூடவே வச்சிருக்கிறான். பஞ்ச காலத்துல ஆகாரம் வாங்க சகோதரர்களை அனுப்பும் போது கூட பென்யமீன் அனுப்பவே இல்லை. ஆனா துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாது இருக்கிறதுக்கு காரணமே யார் அப்படின்னா இந்த பென்யமீன் தான். பென்யமீன் தான். மற்ற பத்து பேர் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களால இவனுடைய துக்கத்தை ஆற்ற முடியவில்லை. ஆனா இந்த பென்யமீனை பார்த்து பார்த்து கொஞ்சம் சமாதானம். இப்படி இருக்கையில் தான் யோசேப்பு என்ன பண்றார் நமக்கு தெரியும் சம்பவம். யோசேப்பு என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் சிமியோனை பிடிச்சு வச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு சகோதரன் இருக்கிறான்ல, போய் அவனையும் கூட்டிட்டு வாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இவங்க வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போது ஆமென், இந்த யாக்கோபு வேற வழியில பஞ்சகாலம் அனுப்பிதான் ஆகணும், சிமியோனை விடுவித்து ஆகணும். அப்பொழுது யாக்கோபு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நாற்பத்தி மூன்று பதினான்காவது வசனத்துல
நானும்
பதினான்கு, அந்த மனிதன் ம் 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 உங்களுடனே அனுப்பி விடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன்
அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யமீனையும் உங்களுடனே அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக.
இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக.
நானோ பிள்ளையற்று போனவனைப் போல இருப்பேன்
நானோ பிள்ளை அற்று போனவனை போல்.
இருப்பேன் என்று
அதன் அர்த்தம் என்ன? அந்த இரக்கம் மட்டும் கிடைக்கலனா நான் எல்லாம் அற்று போனவனை போல. யாக்கோபே, உங்களுக்கு இன்னும் பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க. இல்ல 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 இல்ல, இந்த காரியத்துல அதான் என்ன நடக்குமோன்னு தெரியல. அப்ப இந்த இடத்துல யாக்கோபு என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த இரக்கத்துக்காக நிற்கிறார், இரக்கத்துக்காக நிற்கிறார். ஆண்டவரே, நீங்க எங்க அப்பாவின் தேவன் அல்லவா, எங்க தாத்தா எந்த நீதியும் இங்க முன்வைக்கல. சர்வ வல்லமை உள்ள தேவனே, சர்வ வல்லமை உள்ள தேவனே, ஆண்டவரே என்ன நினை என்ன நீங்க டிசைட் பண்றதாப்பா. பென்யமீன் அங்க கட்டி வைக்கணுமா, இல்ல பென்யமீனையும் சிமியோனை அனுப்பி விடணுமா, அது உங்க கிட்ட தான் இருக்குப்பா. அதை கட்டி நீங்க இல்ல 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 விடண்டான்னு தீர்மானிச்சா விட முடியாது. இல்ல இவங்களை அனுப்பணும் நீங்க இறக்கம் வச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் அதை யாருக்கும் தடுக்க முடியாது ஆண்டவரே. ஆனா